அனைவருக்கும் வணக்கம். நம்ம சரண் மோட்டிவ் சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தினமும் நடக்கிற சம்பவங்கள் வந்து நம்ம காதில் படும்பொழுது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. சில சம்பவங்கள் வந்து நல்லா இருக்குது, சில சம்பவங்கள் வந்து கஷ்டமாக இருக்குது. நல்லா இருக்கிற சம்பவங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக கண்ணகி நகர் கார்த்திகை அந்த பாப்பா பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க வந்து கஷ்டப்பட்டு அவங்க லெவல், இப்போ பைசன் படம் பார்த்தீங்க இல்லையா, அந்த பைசன் படத்தை பார்த்தீங்கன்னா அந்த கான்செப்ட் தான். அவர் எப்படி கஷ்டப்பட்டு ஒரு படி ஏறி மேலே ஏறி அவர் ஒரு இடத்துக்கு போகிறாரு. அதாவது ஜப்பானுக்கு போயிட்டு அவர் ஒரு வின் பண்ணி ஒரு கப்பு இந்தியாவுக்காக கொண்டு வராரு. அதே போல் நம்ம கண்ணகி நகர் கார்த்திகா அந்த தங்கச்சி வந்து அவங்களுடைய முயற்சி, அவங்களுடைய அந்த சூழ்நிலை எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் பாருங்கள். இந்த கண்ணகி நகர்னா நம்மளுக்கு ஒரு மைண்டு, ஐயோ அவங்களாம் ஒரு மாதிரி அப்படின்னு சொல்கிற ஒரு மைண்டு இருக்குது, இருந்து எல்லாருக்கும் இருக்கும். அந்த மைண்டை வந்து எல்லாருக்கும் மாற்றி கண்ணகி நகர்னா திறமையான மக்களும் இருக்காங்க, திறமையான சின்ன சின்ன குழந்தைகள் பாருங்கள். அவங்க மைண்டில் வந்து இப்போ என்ன தோணுதுன்னு பார்த்தீங்கன்னா, கண்ணகி நகர்னா கார்த்திகா அந்த பாப்பா வந்து இப்போ வந்து ஓரளவுக்கு கோல்டு மெடல் வாங்கிட்டாங்க. அதே போன்ற அவங்க கோச்சு வந்து உந்துதலாக இருந்தாங்க, ஓகேவா. அவங்க உந்துதலாக இருந்து அவங்க கோச்சு வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க, அது எப்படி எப்படிலாம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு வழிகாட்டியாக இருந்திருக்காங்க. அதே போல் அந்த கோச்சு வந்து எவ்வளோ சொல்லி கொடுத்துருப்பாங்க பாருங்கள். பசங்க வந்து கஷ்டப்பட்டிருப்பாங்க, அவங்களுக்கு எப்படியெல்லாம் வந்து ட்ரைனிங் பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் வந்து நம்ம அவங்களை பாராட்டணும். அதே போல் ஒரு நல்ல நல்ல ஒரு செய்தியை கேட்கும்பொழுது நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஆனால் சில சம்பவங்கள் வந்து மனதை ரொம்ப ரணமாக்குது. அதெல்லாம் கடந்து போகலான்னு பார்த்தாலும் அதே ஒரு 3 மாதம் 4 மாதம் கழிச்சு அதே சம்பவம் மீண்டும் நடக்கும்போது மனசு ரொம்ப ரணமாக ஆகுது. அது என்ன சம்பவம்னு சொல்லிட்டு அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த சம்பவத்தை நம்ம பேசி தான் ஆகணும், பேசாமல் விட முடியாது. மாதத்துக்கு இல்லை, வருஷத்துக்கு ஒரு 10-15 கேஸ் இது மாதிரி தான் வருது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாணவி என்ன பண்ணியிருக்காங்க, ஆண் நண்பருடன் வெளியே போயிருக்காங்க. வெளியேனா அப்படியே தன்னை தனிமையில சந்திக்கிறதுக்காக ஒரு காரில் போயிருக்காங்க. அவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இரவு நேரத்தில் அவங்க 2 பேரும் சந்திக்கிறதுக்காக போயிருக்காங்க. அந்த நேரத்தில் நடக்கக்கூடாத சம்பவங்கள் நடந்துடுச்சு. அந்த நண்பர் இருக்கார் இல்லையா, அந்த நண்பரை வந்து ஒரு 4-5 பேரை வந்து கூட்டு சேர்ந்து அவளை அடித்து போட்டுட்டு அந்த மாணவியை தனியாக இழுத்துக்கிட்டு போயிட்டு வன்கொடுமை, அதாவது பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டாங்க. இது வந்து நியூஸாக கேட்டுக்கலாம். ஆனால் நம்ம வீட்லேயும் வந்து பெண் பிள்ளைங்கள் இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம தினமும் நியூஸில் பார்க்கும்பொழுது அவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு செய்தியாக இருக்குது. இதே போல் தினமும் தான், அதாவது மூலையில் உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் நடந்துகிட்டு இருக்குதான். ஆனால் அது நம்ம தமிழ்நாட்டில் நடக்கும்பொழுது அது அனைவருமே வந்து சிந்திக்கணும், ஏன் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சிந்திக்கணும். முதல் காரணம் என்னவா இருக்கும்? போதை, ஓகேவா. அந்த போதை எப்படி நம்ம அரசாங்கம் தெரியாமல் நடக்குதா? தெரிஞ்சு தான் நடக்குது. அப்படியே தெரிஞ்சாலும் அதை வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வரணும். அது ஒரு தாழ்மையான வேண்டுகோள் அனைவருமே வைக்கிறாங்க. போதையில் ஒருத்தன் இருக்கான் அப்படின்னா அவனுக்கு என்ன சொன்னாலும் அவனுக்கு என்ன மண்டையில் ஏறாது. அவன் என்ன செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியாது. தெரிஞ்சு தான் செய்கிறாங்களா தெரியாமல் தான் செய்கிறாங்களா எனக்கு யாருக்கும் தெரியாது. பச்சை குழந்தை கூட அவங்களுக்கு தெரியாது. ஸோ அதனால் வந்து இது ஒவ்வொன்றும் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது நம்ம என்ன வழிமுறை அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது தான் இந்த வீடியோ வந்து நமக்கு ஞாபகம் வருது.
நாடு எப்படி இருக்கும்னு நினைக்கிற? பூமியின் சொர்க்கமா இருக்கும். நள்ளிரவில் என் தங்கை என் அக்கா ஒருத்தி வீட்டை விட்டு கிளம்பி நடந்தே திரும்பிடலாம். ஒரு பயம் பார்க்க மாட்டேன்.
செருப்பை கட்டி அடிச்சு பிச்சை எல்லா ரவுடிகளையும் பட்டியல் எடுப்பேன். அவங்க குடும்பத்தில் இருக்க எல்லா பெண்களையும் கூப்பிட்டு வச்சு ஒரு தடவை பேசிடுவேன். அம்மா, பூவோடும் பொட்டோடும் சிரித்த முகத்தோடு இருக்கிறீங்க. உங்கள் கணவன்மார்களால பல பெண்கள் பல குடும்பங்கள்ல இந்த பூ பொட்டு மகிழ்ச்சி இல்லை. இதை உங்க கணவன்மார்கிட்ட சொல்லிருங்க. அப்புறம் இந்த எண்களை குறை சொல்லாதீங்கன்னா காலையில செருப்பு விளக்கமா தடிச்சு வீட்டை கூட்டி சொல்லிடும். ஒழுங்கா அடக்கிக்கிட்டு இரு. ரவுடி அப்படின்னா செட்டையை பேத்துக்குவேன். ரவுடின்னு என் மண்ணுல ஒருத்தர் இருக்க முடியாது. சாயந்தரம் ரவுடின்னா காலையில இருக்க மாட்டேன். படுக்க போட்டு பண மட்டையில பச்சை மட்டை பாத்தீங்க, பச்சை மட்டை கட்டிட்டு வந்து போட்டா அப்படி தெரியுமா தம்பி, வலிக்காது. மட்டை எடுக்கும்போது சதா அதுல ஒட்டிட்டு தொலைச்சு.
ஆண் நண்பர் கூட்டிக்கிட்டு போன அந்த இடம் வந்து ரொம்ப தனிமையான இடம், அதாவது ஆட்கள் குறைவான இருக்கிற இடம். அந்த இடத்துக்கு நம்ம ஒரு பெண் பிள்ளையை கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னா அந்த பெண் பிள்ளைக்கு நம்மளால் என்ன பாதுகாப்பு இருக்குது யோசித்து அந்த இடத்துக்கு வந்து அந்த பெண் பிள்ளையை கூட்டிகிட்டு போகணும். ஓகேவா? நம்மளால் அந்த இடத்துக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியல அப்படின்னா அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போக வேண்டாம். எதற்காக அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போகணும் சொல்லு? இடமா இல்லை, பேசுகிறதுக்கு இடமா இல்லை. அந்த மாதிரி இடத்துக்கு அந்த பெண் பிள்ளைகளை கூட்டிகிட்டு போகாதீங்க. பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது தான் அரசின் கடமை. அதனால் இதேமாரி சம்பவங்கள் இனி நடக்கக்கூடாது. ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு பிள்ளைகள் இருப்பாங்க, ஆண் பிள்ளைகளும் சரி பெண் பிள்ளைகளும் சரி. வீட்டில் சொல்லி வளர்க்கணும். வந்து உன்னுடைய சகோதரர்கள் உன்னுடைய சகோதரிகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுக்கணும். அப்படியே நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அந்த கூட கூடுற நண்பர்கள் வந்து நல்ல நண்பர்களா இல்லையான்னு சொல்லிட்டு உங்களுக்கு தான் தெரியும். இருக்கிற காலகட்டத்தில் ஆண்களும் சரி பெண்களும் சரி நம்மளோட சேஃப்டி நம்மளுடைய பாதுகாப்பு தான் முக்கியமாக இருக்குது. ஸோ அதனால் ஒவ்வொருத்தரும் அவங்களோட பாதுகாப்பு உறுதி செய்யுங்க. அதனால் அவங்க வந்து பார்த்துப்பாங்க இவங்க வந்து பார்த்துப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரு அசால்ட்டாக இருக்காதிங்க. நம்மளோட சேஃப்டி தான் நமக்கு ஃபஸ்ட்டு முக்கியம். ஒவ்வொரு பெண் பிள்ளைங்களும் சரி ஆண் பிள்ளைங்களும் சரி, ஸோ அவங்க வந்து ஒவ்வொரு இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னா முதல்ல அந்த இடத்துல சேஃப்டியாக இல்லையா சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு போங்க. ஏனோ தானமாக இருக்காதிங்க. அப்படி இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சம்பவம் தான் நடக்குது. ஸோ அதனால் நம்ம
ரொம்ப சேட்டை செய்யும்போது எங்கால என்ன பண்ணுவார் தெரியுங்களா? இந்த பச்சை மட்டை வைத்தியம் எனக்கு எங்கே தெரியும், நாட்டில் தான். இவனுக்கெல்லாம் நான் பச்சை மட்டை வைத்தியம் தானே சரியா இருக்கும்னு. என்னதான்டா பச்சை மட்டை வைத்தியம்னு. அண்ணே சட்டையை கழட்டிட்டு பச்சை மட்டை வச்சு அடிச்சோம்னா தோல் பிரிஞ்சிடும். பிரிஞ்சவொடனே என்ன பண்ணணும்னா கடல் நீர் அள்ளி கொண்டு அந்த முதுகுல ஊற்றிட்டோம்னா அவன் ஒரு நிலைமைக்கு வருவான் பாரு.
இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்க கல்லூரி மாணவர்கள் மாணவிகள் அனைவருமே தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் சேஃப்டி உங்கள் கையில் தான் இருக்குது. அவங்க வந்து பார்த்துப்பாங்க இவங்க வந்து பார்த்துப்பாங்கன்னு சொல்லிட்டு அசால்ட்டாக இருக்காதிங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்கவுங்க உயிர் வந்து பொக்கிஷம் மாதிரி, அவங்களுடைய உடம்பு அவங்கவுங்களுக்கு முக்கியம். அதனால் உங்கள் சேஃப்டியை நீங்கள் தான் ஃபஸ்ட்டு கண்காணிச்சிக்கணும். ஒவ்வொரு இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த இடம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா யோசிங்க. நீங்கள் மாட்டுன்னு ஃப்ரெண்டு கூப்பிட்றான்னு சொல்லிட்டு போயிட்டு இந்த மாதிரியெல்லாம் வந்து சம்பவம் நடக்கும்பொழுது அனைவருக்குமே வந்து இது உங்கள் குடும்பத்துக்கு மட்டும் இழப்பு இல்லை, அனைவருக்குமே ஒவ்வொருத்தவங்களுக்கும் மன வேதனை தான். அவங்க வீட்லேயும் ஒவ்வொரு பெண் பிள்ளைங்களும் இருக்குது, ஆண் பிள்ளைங்களும் இருக்குது. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு அச்சத்தையும் பயத்தையும் உண்டாக்குது. இதே போல் சம்பவங்கள் மீண்டும் நடக்கக்கூடாது. அவங்கவுங்களுடைய சேஃப்டியை வந்து அவங்கவுங்க உறுதி செஞ்சுக்குங்க. ஒரு இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னா பாதுகாப்பாக இருங்க. எந்த இந்த மாதிரி சம்பவமும் நடக்காத மாதிரி நம்ம தான் பார்த்துக்கணும். ஸோ சேஃபாக இருங்க. நன்றி.